ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வீடுமின் முத்தவும்.
வீடுமின் முத்தமும், வீடுமின் முத்தவும், வீடுமின் முத்தவும்.
வீடு செய்து.
வீடு செய்து, வீடு செய்து, வீடு செய்து.
உம்முயிர் வீடு உடையானிடை.
உம்முயிர் வீடு உடையானிடை, உம்முயிர் வீடு உடையானிடை, உம்முயிர் வீடு உடையானிடை.
வீடு செய்மினே.
வீடு செய்மினே, வீடு செய்மினே, வீடு செய்மினே.
மின்னின் நிலையல நிலையில.
மின்னின் நிலையில, மின்னின் நிலையில, மின்னின் நிலையில.
மண்ணுயிராக்கைகள்.
மண்ணுயிர் ஆக்கைகள், மண்ணுயிர் ஆக்கைகள், மண்ணுயிர் ஆக்கைகள்.
என்னும் இடத்து.
என்னும் இடத்து, என்னும் இடத்து, என்னும் இடத்து.
இறை உண்ணுமின் நீரே.
இறை உண்ணுமின் நீரே, இறை உண்ணுமின் நீரே, இறை உண்ணுமின் நீரே.
நீர் நுமது என்னிவை.
நீர் நுமது எண்ணிவை, நீர் நுமது எண்ணிவை, நீர் நுமது எண்ணிவை.
வேர் முதல் மாய்த்து.
வேர் முதல் மாய்த்து, வேர் முதல் மாய்த்து, வேர் முதல் மாய்த்து.
இறை சேர்மின் உயிர்க்கு.
இறை சேர்மின் உயிர்க்கு, இறை சேர்மின் உயிர்க்கு, இறை சேர்மின் உயிர்க்கு.
அதன் நேர் நிறையில்லே.
அதன் நேர் நிறையில்லே, அதன் நேர் நிறையில்லே, அதன் நேர் நிறையில்லே.
இல்லதும் உள்ளதும்.
இல்லதும் உள்ளதும், இல்லதும் உள்ளதும், இல்லதும் உள்ளதும்.
அல்லது அவனுரு.
அல்லது அவனுரு, அல்லது அவனுரு, அல்லது அவனுரு.
எல்லையில் அந்நலம்.
எல்லையில் அன்னலம், எல்லையில் அன்னலம், எல்லையில் அன்னலம்.
புல்கு பத்தத்தே.
புல்கு பத்தத்தே, புல்கு பத்தத்தே, புல்கு பத்தத்தே.
அத்தது பத்தெனில்.
அத்தது பத்தெனில், அத்தது பத்தெனில், அத்தது பத்தெனில்.
உத்தது வீடுயிர்.
உத்தது வீடுயிர், உத்தது வீடுயிர், உத்தது வீடுயிர்.
செத்தது மண்ணுரில்.
செத்தது மன்னுரில், செத்தது மன்னுரில், செத்தது மன்னுரில்.
அத்திரை பத்தே.
அத்திரை பத்தே, அத்திரை பத்தே, அத்திரை பத்தே.
பத்திலன் ஈசனும்.
பத்திலன் ஈசனும், பத்திலன் ஈசனும், பத்திலன் ஈசனும்.
முத்தவும் நின்னனன்.
முத்தவும் நின்னனன், முத்தவும் நின்னனன், முத்தவும் நின்னனன்.
பத்திலையாய்.
பத்திலையாய், பத்திலையாய், பத்திலையாய்.
அவன் முத்தில் அடங்கே.
அவன் முத்திலடங்கே, அவன் முத்திலடங்கே, அவன் முத்திலடங்கே. அடியேன்.
அடுத்தது அடங்கெழில் சம்பத்து.
அடங்கு சம்பத்து.
அடங்கெழில் சம்பத்து, அடங்கெழில் சம்பத்து, அடங்கெழில் சம்பத்து.
அடங்கக் கண்டு.
அடங்கக் கண்டு, அடங்கக் கண்டு, அடங்கக் கண்டு.
ஈசன் அடங்கெழில் அகுதென்னு.
ஈசன் அடங்கெழில் அகுதென்று, ஈசன் அடங்கெழில் அகுதென்று, ஈசன் அடங்கெழில் அகுதென்று.
அடங்குக உள்ளே.
அடங்குக உள்ளே, அடங்குக உள்ளே, அடங்குக உள்ளே.
உள்ளம் உரை செயல்.
உள்ள முறை செயல், உள்ள முறை செயல், உள்ள முறை செயல்.
உள்ளையும் மூன்றையும்.
உள்ளையும் மூன்றையும், உள்ளையும் மூன்றையும், உள்ளையும் மூன்றையும்.
உள்ளிக் கெடுத்து.
உள்ளிக்கெடுத்து, உள்ளிக்கெடுத்து, உள்ளிக்கெடுத்து.
இறையுள்ளில் ஒடுங்கே.
இறை உள்ளில் ஒடுங்கே, இறை உள்ளில் ஒடுங்கே, இறை உள்ளில் ஒடுங்கே.
ஒடுங்க அவன் கண்.
ஒடுங்க அவன் கண், ஒடுங்க அவன் கண், ஒடுங்க அவன் கண்.
ஒடுங்கலும் எல்லாம்.
ஒடுங்கலும் எல்லாம், ஒடுங்கலும் எல்லாம், ஒடுங்கலும் எல்லாம்.
விடும் பின்னும் ஆக்கை.
விடும் பின்னும் மாக்கை, விடும் பின்னும் மாக்கை, விடும் பின்னும் மாக்கை.
விடும் பொழுது எண்ணே.
விடும் பொழுது என்னே, விடும் பொழுது என்னே, விடும் பொழுது என்னே.
எண் பெருக்கு அந்நலத்து.
என் பெருக்கு அந்நலத்து, என் பெருக்கு அந்நலத்து, என் பெருக்கு அந்நலத்து.
ஒன் பொருள் ஈரில.
ஒன் பொருள் ஈரில, ஒன் பொருள் ஈரில, ஒன் பொருள் ஈரில.
திண்கழல் வண்புகழ் நாரணன்.
வன்புகழ் நாரணன், வன்புகழ் நாரணன், வன்புகழ் நாரணன்.
திண்கழல் சேரே.
தின்கழல் சேரே, தின்கழல் சேரே, தின்கழல் சேரே.
சேர்த்தட.
சேர்த்தட, சேர்த்தட, சேர்த்தட.
தென்குருகூர் சடகோபன் சொல்.
தென் குருகூர் சடகோபன் சொல், தென் குருகூர் சடகோபன் சொல், தென் குருகூர் சடகோபன் சொல்.
சீர்தொடை ஆயிரத்து.
சீர்தொடை ஆயிரத்து, சீர்தொடை ஆயிரத்து, சீர்தொடை ஆயிரத்து.
ஓர்த்த இப்பத்தே.
ஓர்த்த இப்பத்தே, ஓர்த்த இப்பத்தே, ஓர்த்த இப்பத்தே. அடியேன்மா நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.
அடிவர்.
அடிவரவு. Sorry sorry sorry.
வீடுமின் மின் நின் நீர்.
வீடுமின் நின் நுண்ணீர், வீடுமின் வீடுமின் நின் நீர், வீடுமின் நின் நீர்.
மின்னின். இல்லதும் அத்தது பத்து.
இல்லது அத்தது பத்து, இல்லது அத்தது பத்து, இல்லது அத்தது பத்து.
இல்லதும் அத்தது பத்து.
இல்லதும் அத்தது பத்து, இல்லதும் அத்தது பத்து.
அடி. அடங்கு உள்ளம் ஒடுங்க.
அடங்கு உள்ளம் ஒடுங்க, அடங்கு உள்ளம் ஒடுங்க, அடங்கு உள்ளம் ஒடுங்க.
ஒடுங்க எண் பெரு சேர்த்தட பத்துடை.
ஒடுங்க என் பெரு சேர்த்தடப் பத்துடையீர், ஒடுங்க என் பெரு சேர்த்தடப் பத்துடையீர், ஒடுங்க என் பெரு சேர்த்தடப் பத்துடையீர். அடியேன் அடியேன் அடியேன்மா தன்யோஸ்மி.
பத்துடை. சரி.
அடியேன் ஒரே ஒரு சந்தேகம்.